Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதற்கான விடைகள் நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும், கமெண்ட் பாக்ஸ் அதுக்கு பேர். அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு திரையில காண்பிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? டூ அப்படிங்கிற எழுத்து தான் அது. டூங்கிற முதல் எழுத்து வைத்து வரக்கூடிய விடை தான் இன்னைக்கு நீங்கள் எழுதி அனுப்பணும். மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை சொன்னேன்னா நீங்கள் ரொம்பவே எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் விடையை. ஆம், ஆம், இருசக்கர வாகனம் அப்படின்னு தமிழில் சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய ஆங்கில சொல்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.